Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
வங்கக்கடலில் அக்டோபர் 24ஆம் தேதி உருவாகும் என கணிக்கப்பட்ட நிலையில் முன்கூட்டியே காற்றழுத்தம் உருவாவதாக தகவலானது தெரிவிக்கிறது. அக்டோபர் 21இல் உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. இது தொடர்பான முழு விவரங்களையும் செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகுவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். வங்கக்கடல் பகுதிகளில் புதிதாக காற்றழுத்த தாழ்வு பகுதி வருகிற 24ஆம் தேதி உருவாக எனும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருந்த நிலையில தற்பொழுது அது 21ஆம் தேதி என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி மேலும் வலுவடையக்கூடும் என்கின்ற அறிவிப்பும் வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலியமாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அடுத்த 48 மணி நேரத்துல மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து மேலும் வலுவடையக்கூடும் என்று தெரிவித்திருக்காங்க. தெற்கு வங்கக்கடல் மற்றும் மத்திய பகுதிகளில் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இதன் மேலும் தமிழகம் மற்றும் தமிழகம் சுற்றிருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் கர்நாடகா பகுதிகளான கடலோர பகுதிகளுக்கு அதிக மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உள் மாவட்டம், வெளி மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான வாய்ப்பு இங்கே இருக்கிறதா எச்சரிக்கை தெரிவிச்சிருக்காங்க. கடற்கரைக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்கின்ற ஒரு எச்சரிக்கையும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.